Hi friends, welcome to Velsaran. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் சூப்பராக ஹாப்பியாக இருக்கீங்க நம்புகிறேன். நானும் ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருக்கேன். இன்றைக்கி டியூஸ்டே vlog தான். அப்படியே லஞ்சு, மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் எல்லாம் சேர்த்து ரெடி பண்ணிகிட்டே உங்கள்கிட்ட மோரல் ஸ்டோரி சொல்ல வந்திருக்கேன். என்ன மோரல் ஸ்டோரி அப்படின்னா, ஒரு ஸ்கூல் இருக்குங்க. அங்கே வந்து பசங்க நிறைய பேர் படிக்கிறாங்க. அப்போ அதில் வந்து ஒரு பையன் எப்போவுமே ஃபஸ்ட் ரேங்க் எடுப்பான். அந்த பையன் வீட்டுக்கு வந்திருக்கான். வந்திருக்கும் போது அவங்க அப்பா கிட்ட உட்காந்துட்டு அசோகர் சாலையோரங்களில், அசோகர் சாலையோரங்களில்னு அப்படி இந்த மனப்பாடம் பண்ணால் எப்படி சொல்லுவாங்க, அப்படி ஒரு வார்த்தையை திரும்ப திரும்ப சொல்கிறான். அப்போ அவனோட அப்பா சொல்கிறாரு, என்னடா உன்னோட கவனம் வந்து படிப்பில் இல்லையே, வேறு எதையோ யோசிச்சுக்கிட்டு சொன்னதே சொல்கிறேன்னொன்னே, அப்படிலாம் ஒன்றும் இல்லைப்பா, ஒன்றும் இல்லை அப்படிங்க. கவனமாக படிக்கணும், வேறு எங்கேயோ மனசு அலப்பாய விட்டுட்டு படித்தா நீ படிக்கிறது மைண்டில் தங்காது அப்படின்னு சொல்கிறாரு. இவன் சரிப்பாங்க. மறுநாள் ஸ்கூலுக்கு போயிட்டு வரான். ஈவினிங் அவங்க அப்பா இருக்கும்போது பக்கத்தில் தயங்கிட்டே வரான். அவங்க அப்பா என்னப்பா அப்படின்னு கேட்குறாரு. இல்லைப்பா இல்லைப்பான்னு சொல்லி அவனோட ரிப்போர்ட் கார்டை கொடுக்குறான். அவங்க அப்பா அதை பார்த்துட்டு ஷாக் ஆகுறாரு. நம்ம பையன் எப்போவுமே ஃபஸ்ட் ரேங்க் எடுப்பான், இந்த தடவை செகண்ட் கிரேடு தானே வாங்கியிருக்கான், ஏன்னு தெரியலையே, என்னாச்சு அவனுக்கு அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாரு. அவன் தயங்கி அப்படியே சொல்கிறான், எப்பா என் ஸ்கூலுக்கு ஒரு புது பையன் வந்திருக்கான், அவன் வந்து இப்போ நல்லா படிக்கிறான், நல்லா படிக்கிற பையனாக தெரியுது, ரொம்ப திறமசாலி போல், அறிவாளி போல், அதான் ஃபஸ்ட் மார்க் எடுத்துட்டான் அப்படிங்க. அவங்க அப்பா மனசுக்குள்ளே சந்தோஷப்படுறாரு, பரவாயில்ல நம்ம பையன் அவன் மேலே பொறாமப்படலை, அவனை அறிவாளின்னு நினைக்கிறான் அப்படின்ட்டு அவர் சொல்கிறாரு. அப்படி கிடையாதுப்பா, புது வெள்ளம் அப்படி தான் இருக்கும் அப்படின்னு சொல்கிறாரு. புது வெள்ளம்னா என்னப்பா அப்படின்னு அவன் கேட்குறான். இல்லைப்பா, ஒரு ஊரில் மழை பெஞ்சி நல்ல ஒரு இடத்துல தேங்கி மழை தண்ணி தேங்கி நிற்கும். அதை வந்து திறந்து விடும்போது மேட்லேருந்து கீழே இறங்கும்போது புது வெள்ளம் ரொம்ப ஸ்பீடாக வந்து பக்கத்தில் இருக்க கிராமங்களே அழிக்கிற அளவுக்கு வரும். ஆனால் மக்கள் பயப்பட மாட்டாங்க. ஏன்னா அடுத்தடுத்து தண்ணி அப்படியே வரும்போது ஸ்லோவாகி நார்மலாகி விவசாயத்துக்கு ஏற்ற மாதிரி பாயும். அந்த மாதிரி தான் அந்த பையன் வந்து புது இடத்துல தன்னை வந்து திறமையானவனாக காட்டிக்கணும்னு அவன் அப்படி தான் படிப்பான். நீயும் அவன் கூட சேர்ந்து ஃப்ரெண்ட்ஷிப் வச்சுக்கோ, ரெண்டு பேரும் டிஸ்கஸ் பண்ணுங்கள், ஒருத்தருக்கு ஒருத்தர் நீங்கள் டிஸ்கஸ் பண்ணும்போது அதோட பலன் இன்னுமே அதிகமாக தான் இருக்கும் அப்படின்னு சொல்கிறாரு. அந்த பையனும் சரிப்பா நீங்கள் சொன்ன மாதிரியே நான் ஃப்ரெண்ட் ஆயிரேன்னு சொல்லி மறுநாள் அந்த பையன் கூட போய் ஃப்ரெண்ட் ஆகுறான். அவன் படிக்கிறான். இந்த மோரல் ஸ்டோரியில் உங்களுக்கு என்ன தெரிஞ்சிச்சுன்னு கண்டிப்பாக எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. என்னென்னா, இப்போ உள்ள சுச்சுவேஷனில் பிள்ளைங்களாக இருந்தாலும் சரி பெரியவங்களாக இருந்தாலும் சரி யாருமே அட்வைஸ் பண்ணால் பூமர் அங்கிள் பூமர் ஆண்டிங்கிறாங்க. ஆனால் உண்மையிலே இதில் நிறைய கருத்து இருக்குது. ஏன்னா அந்த பையன் வந்து அவனை விட நல்லா படிக்கான், இவன் என்னை விட நல்லா படிக்கான், எப்போவுமே நான் தானே ஃபஸ்ட் ரேங்க் எடுப்பேன் அப்படின்னு அந்த கோபம் வரலை ஃபஸ்ட்டு. ரெண்டாவது வந்து இவனை எப்படியாவது தோக்கடிக்க, இவனை தோக்க வைக்கணும் அப்படின்னு அவன் நினைக்கல. அதே டைமில் நம்ம நல்லா படிக்கணும், அந்த பையனும் நல்லா படிக்கணும், ஒரு சுமூகமான நல்ல ஹெல்த்தியான ஒரு போட்டி இருக்கணும். அதை வந்து அவனை கெடுக்கணும், அவன் வந்து நல்லா இருக்கக்கூடாது, நம்மளால் முடியலல்ல அவனாலையும் அது பண்ணக்கூடாது, அவன் நல்லா இருக்கக்கூடாது அப்படின்னு அவன் நினைக்கல. அந்த மாதிரி வந்து இப்போ நிறையா என்ன சொல்கிறது, கலிகாலங்கிற மாதிரி இப்போ நிறைய வந்து ஒருத்தரை ஒருத்தர் அடித்து தான் வாழ்கிறாங்க, கெடுத்து தான் வாழணும்னு நினைக்கிறாங்க. அப்படி இருக்கக்கூடாது. அவனும் நல்லா இருக்கணும், நம்மளும் நல்லா இருக்கணும். அவன்கிட்ட ஒரு திறமை இருக்குது, நம்மகிட்ட ஒரு திறமை இருக்குது. அவனுக்கு தெரியாத நம்ம சொல்லிக் கொடுப்போம், அவனுக்கு நமக்கு தெரியாத அவன் சொல்லிக் கொடுப்பான் அப்படின்னு நினச்சி வாழ்ந்தோன்னா யாருக்குமே எந்த கெடுதல் கிடையாது. எந்த மன உறுத்தல் இல்லாமல் நிம்மதியாக சந்தோஷமாக வாழலாம். வாழ போகிற நாள் கொஞ்ச நாள் தான். அதை நம்ம ஹாப்பியாக சந்தோஷமாக இருக்கணும். அதை விட்டுட்டு இவன் எங்கே நம்மளை விட முன்னேறிடுவானோ, இல்லை இவன் நம்மளை விட முன்னேறி இருக்கானே, நம்ம கஷ்டப்படுறோமே அப்படின்னு நினைக்கக்கூடாது. எதையுமே பாசிட்டிவாக எடுக்கணும். கடவுள் வந்து ஒரு பெட்டரான ஒரு ஆளை நம்ம கண்ணில் காமிக்கிறாருன்னா, நீ இன்னும் ட்ரை பண்ணு, இன்னும் புதுசாக கற்றுக்கோ, இன்னும் புதுசாக ட்ரை பண்ணிக்கிட்டே இரு, இப்படியே சோர்வடையாது, இந்த நிலமையிலே இருக்காத அப்படின்னு நமக்கு ஒரு பாடத்தை கற்பித்து கொடுக்குறதுக்கு தான் காமிக்கிறாரு. நம்ம அதை பாசிட்டிவாக எடுத்துக்கணும். அதை விட்டுட்டு நம்ம நெகட்டிவாக எடுக்கக்கூடாது. அப்புறம் நம்ம லைஃப் ஃபுல்லாவுமே நெகட்டிவாகவே போயிடும். எப்போவுமே பாசிட்டிவாக எடுத்துக்கோங்க. என்ன ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு வந்து இந்த ஸ்டோரி ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். அப்புறம் ஹேர் பேக்கு டியூஸ்டே எப்பவும் போடுவேன்னு சொல்லியிருக்கேன்ல, அதனால் நான் ஆளி விதை பாயில் பண்ண அந்த ஜெல்லி ஃபார்மில் இருக்கிறதையும் ஊற்றிக்கிட்டேன். ஃபஸ்ட்டு வெண்டைக்காய் வந்து நம்ம ஒரு நாள் நைட்டு வந்து சோக் பண்ணி வச்சுருக்கிறதும் அதுவும் ஜெல்லி ஃபார்மில் இருக்கும். அப்புறம் எப்பவும் போல் சீகைக்காய், அப்புறம் வெங்காயச்சாறு இதில் கொஞ்சம் மிக்ஸ் பண்ணிக்கிட்டேன். அதுக்கப்புறம் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு 15 மினிட்ஸ் ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் குளித்தேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Bye friends.